என்ன பண்ணுதாயா?
எனக்கும் சாப்பாடு வேணும். நானும் இன்னும் சாப்பிடல.
அதான் போடுறேன்.
இந்த பக்கம் சாதம் ஒன்று, பொரியல் ரெண்டு. ஃபஸ்ட்டு தம்பிக்கு.
இந்த ஏய், உனக்கு சாப்பாடு இருக்கு மாறா கிண்ணத்துல.
ஆ
அம்மா சாப்பிட மாட்டேன் நீனு.
அவனுக்கு சாப்பாடு கொடுக்காத. அவன் டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கிறதே சாப்பிடல.
ஆ, டிஃபன் பஸ்லேயே சாப்பாடு வச்சுக்கிறாங்க.
நீங்க அதிகமா வச்சு விட்டீங்க.
நாங்கள் அதிகமாக வச்சுருக்கோம். எங்கே தொற பார்க்கலாம், எவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, ஏமாத்துறீங்களா பார்க்கலாம்.
தொறடா, டிஃபன் பாக்ஸு தொறடா.
எங்க இருக்கு? இங்கேயா?
ஆ தொற தொறடா
நீட்டா?
டப்பா தர மேகலா, காய் கொஞ்சமாக தான் போட்டான்
தொற. ம் இது இது வரேன். எவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம்.
பாரு.
பொறுமையாக தொறடா. ஏய், நீ இவ்வளோ தாண்டா சாப்பிடுவ, சாப்பிடு.
வேணும்னா பத்தணும்னா அப்புறமே வாங்கிக்கலாம்.
நீ சாப்பிட்ட மிச்சம் தாண்டா அது.
வேணா பத்தனா போடுற சாப்பிடு. அம்மாட்ட அம்மாட்ட குழம்பு வேண்டாம்.
சளி பிடிச்சிச்சு.
அம்மா, நீங்கள் சாதம் வேணால் அதிகமாக வாங்கிக்கோங்க, பொரியல் வாங்கிடாதீங்க.
நீ சாப்பிட்ட மிச்சம் தானே அது.
எனக்கு
யாரும் சாப்பிட மாட்டாங்க. நீ சாப்பிட்ட மிச்சத்தை எச்சி யார் சாப்பிடுவா? ஏண்டா?
இது உங்களுக்கு சாப்பாடு, நீங்கள் பொரியல் அதிகமாக எடுத்துக்காதீங்க.
அம்மா, எனக்கு
என்ன வாழைக்காய் பொரியல், கிள்ளி போட்ட சாம்பார் சாதம். நீங்கள் சாப்பிட்லையா?
எனக்கு தட்டுல வேணும்.
இதோ சாப்பிட்றேன்.
தட்டில் வேணுமா?
தட்டில் வேணுமா?
போ, தட்டில் போட்டு தருவாங்க போ.
சரி வா, இங்கொண்டா.
தட்டில் போட்டு கொடுங்க.
இது இது
ஆ, இதுலேயே சோறு போடுவா?
சோறு.
அவ்வளோ பெரிய தட்டில் போட்டு தருவீங்க? ரவுண்டு சாப்பாட்டை சின்ன பிளேட்டில் போட்டு கொடுங்க.
சரி, இதில் போட்டா
ஆ,
அந்த சாப்பாடு
அந்த சாப்பாடு வேணுமா? புது சாப்பாடு வேணுமா?
ரொம்ப அடம் பண்ணுறான்ல இவன்.
ஆ தட்டு வேணாம். தட்டு இருக்கு, மெத்ததில் இருக்கு. இங்கதான் வாங்க.
பைத்தியம் ஆயிட்டான்னு இப்போ வானல போட்டு சொல்கிறான்.
சரி விடு, கே தீட்டி போடு.
அதில் போடு, இதில் போடு. ஏய் இந்தாடா, அந்த ரவுண்டு டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு சாப்பிட்ருக்கலாம்.
சரி விடு, அவன் சாப்பிடல விடு, நான் எடுத்துக்கிறேன் விடு. அப்புறம் என்ன பண்ணுவேன்?
அதான் சாப்பிடல.
ஆமாம்,
உன் எச்சி அவங்க சாப்பிடுவாங்களா? ஏய், நீ சாப்பிட வேண்டியதானே? நீ தானே மிச்சம் சாப்பிட்டு மிச்சம் வச்ச. இது என்ன அந்த டப்பாவில் தண்ணி வச்சுருக்கீங்க?
குழம்பு வேணுமா?
ம்
இந்த டப்பாவில் தண்ணி இதோ இங்கே முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள்.
எந்த டப்பா இதா?
இங்கே முன்னாடி வச்சுருக்கீங்க. ஆ ஆ
இதா அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம், உள்ள இருந்ததா?
சரி சரி.
அது மழை பெஞ்ச அப்புறம் படுத்து அப்புறம் ச- சளி தானே பிடிக்கும்.
ம், அங்கேருந்து தண்ணியெல்லாம் என்ன பண்ணீங்க? என்ன செலவு?
டேய், இந்த துணி ரெண்டு மூணு அலசி போட்டு வந்தோம்மா. டைட்டாக தப்பா அவன் துணி உன் துணி இருந்துச்சு இல்லை,
ஆமாம்.
சோப்பு போட்டு தான் போ துவைக்கல, சும்மா அலசி போட்டு வந்தேன். அப்புறம் நான் சோப்பு போட்டு வந்து துவைச்சிக்கிறேன் நாளைக்கு.
ஆ
மழை பெஞ்சுனே இருக்குல்ல.
சரி, அப்புறம் என்ன பண்ணீங்க இந்த மழை டைமில்? நான் ஆத்தூருக்கு போயிட்டேன், அவருக்கு கண்ணுக்கு கண்ணாடி செக் பண்ணி வாங்கிட்டு வரத்துக்கு.
சாப்பிடுங்க. போதுமா? என்ன வேணுமா காய்?
என்ன அது வாழைக்காயா? சரி சாப்பிடு.
சிக்ஸ்.
சிப்ஸா? சாப்பிடு. வாழைக்காயை பிடிச்சிட்டு சிப்ஸுன்றான். யாருக்கு அந்த வாழைக்காய்?
ராத்திரிக்கு.
ராத்திரிக்கு வாழைக்காய் எடுத்து வைக்கிறீங்களா?
ஆ, ஏன் சாப்பிட்டுமே அது வானல வீணா தானே போகாது.
ஏன் சாப்பிட்லையா?
அவன் போட்டு சோறு போட்டு கற்றுக்கிட்டேன்.
டேய், எதில் வந்து ஒட்டுற? கேமராலையா சாப்பாடு இது ஒட்டுவாங்க?